திருச்சி அருகே கிராவல் மண் திருட்டில் ஈடுபட்டவர்களை கைது செய்து டிப்பர் லாரி பறிமுதல் செய்த தனிப்படை போலீசார். டிப்பர் லாரி உரிமையாளர்கள் தலைமறைவு. மணல் திருட்டில் ஈடுபடுபவர்கள் ஆளும் கட்சி என்பதால் பல மாதங்களாக நடைபெறும் மணல் திருட்டை கண்டுகொள்ளாமல் இருக்கும் சிறுகனூர் போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர். வீடு கட்டவும், சாலைகள் அமைக்கவும், சாலைகளை சமன்படுத்தவும் இந்த கிராவல் மண் பயன்படுத்தப்படுகிறது. சமீப காலங்களில் கிராவல் மண் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. எனவே சமூக விரோதிகள் சிலர் கிராவல் மண் கொள்ளையில் ஈடுபட்டு வருகின்றனர். கிராவல் மண் கொள்ளையை தடுக்கும் வகையில் திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் அவரது தலைமையிலான அவரது தனிப்படையினர் திருச்சி மாவட்டம் முழுவதும் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழலில் திருச்சி மாவட்டம் சிறுகனூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட கொனலை அருகே சிலர் கிராவல் மண் கடத்தலில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனை அடுத்து தனிப்படையினர் அங்கு சென்று கடத்தலில் ஈடுபட்ட 4 பேரில் இருவர் தப்பி ஓடிய நிலையில் இருவரை சுற்றி வளைத்து பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் இரு டிப்பர் லாரிகளையும் ஓட்டி வந்த ஓட்டுநர்கள் நெல்சன் ராஜ், ஜான் சதீஷ் ஆகியோர் என தெரியவந்தது. இருவரும் டிப்பர் லாரிகளில் சுமார் 12 யூனிட் கிராவல் மண்ணை திருடியதாக தெரியவந்தது. இதனையடுத்து கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட இரு டிப்பர் லாரிகளும் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் ஓட்டுநர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பப்பட்டனர். தப்பி ஓடிய லாரி உரிமையாளர்களை போலீசார் தேடி வருகின்றனர். தொடர்ச்சியாக இப்பகுதியில் கிராவல் மண் திருட்டு பல மாதங்களாக நடைபெற்று வருகிறது. அரசு நிலம் மட்டுமின்றி தனியார் நிலத்திலும் கிராவல் மண் அளவுக்கு அதிகமாக அள்ளி வருவதை சிறுகனூர் போலீசாரும் வருவாய்த்துறையினரும் கண்டுகொள்ளாமல் இருப்பதை தனிப்படை போலீசார் கைது செய்து இருப்பதும், சிறுகனூர் போலீசாரும் வருவாய்த்துறையினரும் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக இருப்பதும் அப்பட்டமாக தெரியவந்துள்ளது. இதனை தடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. மேலும் திருச்சி மாவட்டத்தில் சட்டவிரோத செயல்கள் தொடர்பாக திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் 9487464651 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.